செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலில் சென்னையில் இன்று செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு நிசார் செயற்கைக்கோள் குறித்து பேசினார் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன். அவர் பேசுகையில்,
நம்ம வந்து இந்த மாசம் ஜூலை 30ஆம் தேதி வந்து NISAR NASA ISRO synthetic aperture radar செயற்கைக்கோளை இந்தியாவில் உள்ள நாமளே தயாரித்த GSLV F-16 விண் ஏவூர்தி மூலம் விண்வெளிக்கு அனுப்ப போறோம். 740 கிலோமீட்டர்ல கொண்டு விட போறோம். இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான செயற்கை. இதுல வந்து ரெண்டு முக்கிய பேலோடு இருக்கு. ஒரு எஸ் பேண்ட் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார்னு சொல்லுவோம். அது மாதிரி L band synthetic aperture radar. L band SAR வந்து JPL lab யூஎஸ்ஏல இருந்து அவங்க தயாரிச்சது. எஸ் பேண்ட் இந்த செயற்கைக்கோள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேர் நம்ம தயாரிச்சது. சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார் பேலோடுனா என்னன்னா, மேகம் இருந்தாலும் மழை இருந்தாலும் எல்லா ஆல் வெதர் கண்டிஷன்ல 24 மணி நேரமும் பூமியை வச்சு போட்டோலாம் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு செயற்கைக்கோளாகும். இது வந்து ஒரு முக்கியமான செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோள் வந்து பூமியில உள்ள வளங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், பூமியில உள்ள சில நிலச்சரிவு, இந்த மாதிரி டிசாஸ்டர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படும். ஒரு 12 நாளைக்கு ஒருக்கா பூமியை ஃபுல்லா வந்து போட்டோ எடுக்க முடியும். எடுத்து குளோபல் கம்யூனிட்டி, இந்தியாவுக்கு மட்டுமல்ல அமெரிக்கா மட்டுமல்ல, குளோபல் கம்யூனிட்டியில எல்லாருக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு செயற்கைக்கோள். ஆதித்யா L1 வந்து நம்ம வந்து கழிஞ்ச வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி கொண்டு அந்த L1 orbit இருந்து பூமியில இருந்து 1.5 கிலோமீட்டர்ல கொண்டு விட்டோம். இந்த வருஷம் ஜனவரி 6ஆம் தேதி 5 டெராபிட் சயின்டிபிக் டேட்டா, சூரியனை ஆராய்ச்சி செய்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுக்கு பிறகு இதுவரை கிட்டத்தட்ட 20 டெராபிட் டேட்டா அனுப்பியிருக்கோம். நிறைய நிறைய டேட்டா வந்திருக்கு. இது விஞ்ஞானிகள் வந்து அதுல ஆராய்ச்சி செய்து இப்ப நம்ம மனிதன் விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டத்துல வந்து முக்கியமாட்டு 3 அன்க்ரூடு மிஷன், ஆள் இல்லாம 3 மிஷன் அனுப்பணும். அதுக்குள்ள மொத வாகனம் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு ஸ்ரீஹரிகோட்டாயில. இந்த வருஷம் டிசம்பர்ல வந்து அனுப்பதாட்டு இருக்கும். அதுல வயோமித்ரான்னு ஒரு ரொபாட், ஒரு ஆஃப் ஹியூமனாய்டு, ஆளுக்கு பதிலாக ஆஃப் ஹியூமனாய்டு வச்சு அனுப்ப போறோம். அதுக்கு பிறகு இது வெற்றி அடைஞ்சாச்சுன்னா அடுத்த வருஷம் 2 அன்க்ரூடு மிஷன், அன்க்ரூடுனா ஆள் இல்லாம ராக்கெட் அனுப்பி 2 அனுப்பி அனுப்பி அது சோதனை எல்லாம் வெற்றி அடைஞ்சாச்சுன்னா நம்ம பாரத பிரதமர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க 2027 மார்ச்ல ஆட்களை அனுப்பதாட்டு. சந்திரயான் 4 வந்து பாத்தீங்கன்னா இது வந்து போய் நிலாவில இறங்கி சாம்பிள் எடுத்துட்டு வரக்கூடிய திட்டமாகும். அதுக்குள்ள ஆராய்ச்சிகள் எல்லாம் நடந்துட்டு இந்த 2 வருஷத்துல அது வெற்றிகரமா நடக்கும். அது மாதிரி சந்திரயான் 5 வந்து நம்மளும் இந்த ஜப்பான் சேர்ந்து செய்யக்கூடியதாகும். சந்திரயான் 3ல வந்து லேண்டர் பாத்தீங்கன்னா 1200 கிலோகிராம் எடை, இது 6800 கிலோகிராம் எடை உள்ளதாகும். சந்திரயான் 3க்கு ரோவர் இருக்கு இல்லையா, வெளியே வந்த ரோவர், அது 25 கிலோகிராம் எடையாகும். இது 350 கிலோகிராம் எடை உள்ள ரோவர். அது மாதிரி சந்திரயான் 3 வந்து 14 நாள் ஒர்க் பண்ணிச்சு, இது 100 நாள் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சந்திரயான் 5 நாங்களும் ஜப்பானும் சேர்ந்து செய்துட்டு இருக்கோம். அதுவும் 2028 போகும். இதே மாதிரி நிறைய நிறைய திட்டங்கள் நம்மளுக்கு 55 செயற்கைக்கோள்கள் இப்போ நம்மளுக்காக பயன்பட்டு இருக்கு. இதை கிட்டத்தட்ட இன்னும் 4 வருஷத்துல ஒரு 3 பங்காட்டு மாத்ததுக்குள்ள திட்டங்கள் அதுக்கும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு நம்ம நாட்டு மக்களுக்காக என்ன வேணுமோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விவசாய பணிகளில் ட்ரோன் பயன்பாட்டை ஊக்குவிக்க வேளாண் துறை சார்பாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நெல் சாகுபடி அதிகமாக நடைபெற்று வரும் நிலையில் விவசாய பணிகளில் டிரான் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் 50 டிரான் பைலட்டுகளை உருவாக்கும் திட்டத்தில் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி ஈடுபட்டு வருகிறது. நாகை மாவட்டம் குறுக்கத்தியில் உள்ள வேளாண் அறிவியல் கல்லூரியும் இணைந்து திருக்கண்ணங்குடி என்னும் கிராமத்தில் டிரான் பயிற்சி முகாம் நடைபெற்றது. வேளாண் கல்லூரி முதல்வர் ரவி மற்றும் வேளாண் கல்லூரி பேராசிரியர்கள், வங்கி மேலாளர்கள் இம்முகாமில் திருக்கண்ணங்குடி சுற்றுவட்டார பகுதியினை சேர்ந்த விவசாயிகள், பட்டதாரி இளைஞர்களுக்கு டிரான் எவ்வாறு இயக்குவது, டிரானை பயன்படுத்தி பயிர்களில் உள்ள பூச்சி தாக்குதலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, ஆட்கள் பற்றாக்குறையை குறைந்த ஊதியம், குறைந்த நேரத்தில் அதிக பரப்பளவில் மருந்தடிப்பது உள்ளிட்டவைகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. 5 மாவட்டங்களில் 50 விவசாயிகளுக்கு டிரான் பைலட் பயிற்சியும் 25 இளைஞர்களுக்கு டிரான் பராமரிப்பு பயிற்சியும் அளிப்பதற்கான திட்டம் இதன் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இதுபோல 25 இடங்களில் விவசாயிகள் தொடர்பு கொள்ள ஏதுவாக அலுவலகம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயத்தில் அதிநவீன தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி அதிக அளவில் மகசூல் பெற செய்வதோடு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் உருவாக்கும் வகையில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேளாண்மை என்பது நாட்டின் முதுகெலும்பாக இருந்து வரும் நிலையில் அதனை மேம்படுத்த தற்போது விவசாயத்திலும் டிரான்களின் உதவி அதிகப்படுத்தி வேலை நேரத்தினையும் குறைத்து லாபத்தினை கொடுக்கும் வகையில் செயல்படும் இந்த திட்டம் விவசாயிகளிடம் நல்ல வரவேற்பினை பெற்றுள்ளது. பச்சை பசேல் என பட்டுடுத்தி போர்த்தியது போல காணப்படும் குறுவை விவசாயம் நடப்பு பருவத்தில் நடந்து வரும் நிலையில் டிரான்களின் உதவி என்பது இலைவழி உரம் அளித்தல் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்தல் என பல வகையிலும் உதவியாக அமைந்துள்ளது என்பதே உண்மை நிலை. இது பற்றி கீழ்வேளூர் வேளாண் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் ரவி என்பவர் கூறுகையில்,
இந்த ஏரியாவில் நெல் வந்து பரவாயில்ல விவசாயம் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து ஆள் தட்டுப்பாடு குறைய நீக்கிறதுக்கான டெக்னாலஜியெல்லாம் டெமோ பண்ணும்போது இன்றைக்கி வந்து நம்ம ட்ரோன் எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு நபார்டு வங்கியினுடைய மேனேஜர் இங்கே இருக்கிறாங்க, சென்னை ஆஃபீஸ், இவங்க கூட சேர்ந்து இன்றைக்கி பண்ணோம். இங்கே வந்து ஒரு 30லேருந்து ஒரு 50 விவசாயிங்க, செலக்டட் விவசாயிகளும் அதை டெமோ பண்ணி காமிச்சிருக்கிறோம். இதோட முக்கியத்துவம் என்னென்னா, இந்த நெல் பயிரில் பூச்சி மருந்து வந்து ஒரு எத்திக்கலாக சயின்டிஃபிக்காக யூஸ் பண்ணுற நாலேஜ் இது மூலம் விவசாயி கிடைக்கும். ஏன்னா இது விவசாயம் இந்த மருந்து பயன்படுத்துறது இல்லை, ட்ரோன் பைலட்ஸ் பண்ணுறாங்க, அவங்களாம் ஆல்ரெடி எஜுகேட்டட். அப்புறம் என்னென்னா இந்த ஏரியாவில் அந்த லேபர் சேவிங் இருக்கும், குயிக்காக முடிச்சிடுறாங்க. அப்புறம் மருந்து கரெக்டான மருந்து, நேரம் வந்து வீணாகாது. அப்புறம் வந்து லேபருங்கிற பிரச்சனை இல்லை. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணும்போது இதை வந்து இந்த வில்லேஜ் லெவலில் படித்த வேலையில்லா இளைஞர்களுக்கு இதுக்கான சில ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து வேறு ஊர்களுக்கு போகாமல் விவசாயம் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
இதுல ஒன் ஆஃப் the projects வந்துட்டு 50 ட்ரோன் பைலட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். கிராமத்துல வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். அதே மாதிரி 25 பேருக்கு ட்ரோன் மெயின்டெனன்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸோட ஒரு பார்ட்டா இங்க ட்ரோன் டெமான்ஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கர் நிலத்தை 5 நிமிஷத்துல மருந்தடிச்சிடலாம். அதே மாதிரி இப்ப லேபர் காஸ்ட் இதனால கம்மியாகுது, மருந்துக்கு கலக்கக்கூடிய நீரின் அளவு அதுவும் கம்மியாகுது. ஸோ இதனால சேவிங்ஸ் ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
சேலம் மாவட்டத்தில் மறுவாழ்வு மையமாக மாற்றம் பெறும் மத்திய சிறைச்சாலை, சிறை கைதிகளால் நடத்தப்படும் பெட்ரோல் நிலையம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்கிறார் திருவள்ளுவர். நொடி நேரத்தில் ஏற்படும் கோபம், வன்மம் தவறு செய்ய மனிதரை தூண்டிவிடுகிறது. பின்னர் வருத்தப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் நடந்துவிட்ட நிகழ்வுகளை மாற்றிட யாராலும் முடியாது. தவறு செய்துவிட்ட மனிதன் அதிலிருந்து திருந்துவதற்காகவே நீதிமன்றம் தண்டனைகளை விதிக்கிறது. தண்டனைக்கு உள்ளானவர்கள் அடைக்கப்படும் சிறைச்சாலைகள் அவர்களை அந்த தவற்றின் பிடியிலிருந்து மீட்க தொடங்கும் போது குற்றம் குறைந்து மீண்டும் மனிதம் மலர்கிறது. இது போன்றதொரு நடவடிக்கையை சேலம் மத்திய சிறை நிர்வாகம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. தினந்தோறும் திருக்குறள், கைதிகளின் மன அழுத்தம் நீங்க விளையாட்டுடன் கூடிய உளவியல் பயிற்சி, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கற்கும் பாரதம் திட்டத்தின் கீழ் பயிற்சி, சிறை கைதிகளுக்கான பண்பலை, சிறை கைதிகளை கொண்டு கோழிகள் விற்பனை என தொடர்ச்சியாக பல்வேறு மனிதநேய நடவடிக்கைகளில் சேலம் மத்திய சிறை நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. மேலும் சிறை கைதிகள் தண்டனை காலம் முடிந்து திரும்பும் போது அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடும் வகையில் தொழில் பயிற்சி வழங்கும் பணியும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக நன்னடத்தை சிறை கைதிகள் நடத்தும் பெட்ரோல் விற்பனை நிலையத்தை சேலம் மத்திய சிறை நிர்வாகம் தொடங்கியுள்ளது. சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த பெட்ரோல் விற்பனை நிலையம் பொதுமக்களின் ஏகோபித்த பாராட்டுகளை பெற்று வருகிறது.
கைதிகளுக்கு ஆக்கப்பூர்வமாக கோழி பண்ணை வச்சிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இப்போ வந்து இன்னைக்கு வந்து பெட்ரோல் பங்க் ஓப்பன் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த ஏரியாவில் வந்து கைதிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் கிடைக்கிறதுனால நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது தொடரணும், தொய்வில்லாமல் நடத்தணும் அப்படிங்கிறது என் ஆசை.
நான் ஏற்காடு போகலான்னு வந்தேன். ஏற்காடு ரோட்டில் புதுசாக ஒரு பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. சிறைச்சாலை கைதிகளோட அவங்களோட மறுவாழ்வுக்கு வந்து ஊக்குவிக்கிற விதமாக இப்படி ஒரு பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நல்லா பண்ணுறாங்க. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
சென்னை, கோவை மற்றும் பாளையங்கோட்டைக்கு பிறகு சிறை கைதிகளால் நடத்தப்படும் பெட்ரோல் விற்பனை நிலையம் சேலத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இங்கு 24 மணி நேரமும் பணியில் ஈடுபட சுழற்சி அடிப்படையில் நன்னடத்தை கைதிகள் 24 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சிறை அலுவலர்கள் கண்காணிப்பில் பெட்ரோல் மற்றும் டீசல் விற்பனை வெகு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சேலம் மத்திய சிறையில் தண்டனை கைதிகள், தடுப்பு காவல் கைதிகள் மற்றும் விசாரணை கைதிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். சிறைச்சாலைகள் தண்டனை கூடங்களாக இல்லாமல் தவறை உணர்ந்து திருந்த நினைப்பவர்களுக்கு மறுவாழ்வு மையங்களாக மாற்றம் பெறுவது பாராட்டுக்குரியது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பெரு குடியரசின் தேசிய தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பெரு நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு எல்மர் ஷியாலர் சால்சடோவிற்கும் அந்நாட்டு மக்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பில் மேலும் முன்னேற்றத்தை எதிர்நோக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். BSNL நிறுவனத்தின் நடப்பு நிதியாண்டிற்கான முதலாவது ஆய்வு மற்றும் திட்டமிடல் கூட்டம் புதுதில்லியில் இன்று தொடங்கியது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா, கடந்த 2024-2025 நிதியாண்டின் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டுகளில் தொடர்ச்சியான நிகர லாபத்தை பதிவு செய்துள்ள BSNL நிறுவனத்தின் வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்துச் செல்வதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.